எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவ மன்னிப்பு துவாக்களிலே மிகவும் சிறந்த பெரிய துவா ஸையிதுல் இஸ்திஃபார், பாவ மன்னிப்பு தலைமையான துவா. இந்த துவாவை ஓதி வந்தால் நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். நம் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா அன்தா ரப்பி லா இலாஹா இல்லா அன்தா ஹலக்தனி வானா அப்துகா வானா அலா அஹதிகா வா வவாதிகா மஸ்தா தஹது அவுசு பிகா மின் ஷர்ரி மா ஸனாத்து அபூஉ லகா பி நியமதிகா அலையா வா அபூஉ லகா பி ஸன்பி வக்ஃபிர்லி வ இன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூபா இல்லா அன்தா. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், நீ என்னுடைய இரட்சகன். உன்னைத் தவிர வணங்குவதற்குரிய வேறு யாரும் இல்லை. நீதான் என்னை படைத்தாய். இன்னும் நான் உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன். உன்னுடைய வாக்குறுதி மீதும் எச்சரிக்கையின் மீதும் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் நிற்கிறேன். எனவே நான் செய்த கெடுதிகளின் தீங்கை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீ என் மீது அளித்துள்ள அருட்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் நான் பாவத்தையும் ஒப்புக்கொள்கிறேன். உன்னைத் தவிர மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. இந்த துவாவை நாம் தொழுகை முடித்ததும் தினந்தோறும் ஓதி வந்தால் நம் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். மிகவும் தலை சிறந்த துவாவாகும். தினந்தோறும் இந்த துவாவை ஒரு முறையாவது ஓதி துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். அவ்வளவு சிறப்புமிக்க துவா. யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து தலை சிறந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எங்களுக்கு தருவாயாக. நாம் மனதில் நினைக்கும் அனைத்து காரியங்களும் லேசாக்கி தருவாயாக. நம் எல்லோருடைய துவாவை உடனடியாக நிறைவேற்றுவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவாயாக. இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. எங்களை கொடிய நோயில் விட்டு பாதுகாப்பாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தருவாயாக. நாம் எல்லோரும் எல்லாவற்றிலும் சிறப்போடு வாழ அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் மிக பெரியவன்.